Hosur DMK MLAவின் ஊழல் பட்டியலும் ஒசூர் மாநகர் மேயரின் சொத்து குவிப்பு பட்டியலை விரைவில் வெளியிட உள்ளோம் என ஒசூரில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் பேசினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகராட்சி பாகலூர் சாலையில் உள்ள கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் ஒசூர் மாநகரத்திற்குட்பட்ட வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் உள்ள அதிமுகவின் பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்கள் தலைமையில் நடந்த கூட்டத்திற்கு அதிமுகவின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தேர்தல் பொறுப்பாளரும் முன்னாள் எம்எல்ஏமான பன்னீர்செல்வம், பகுதி செயலாளர்கள் மாமன்ற உறுப்பினரான அசோகா மற்றும் வாசுதேவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். 22 வார்டுகளில் உள்ள வாக்குச்சாவடி முகவர்கள் தேர்தலில் பணியாற்றுவது குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வாக்குச்சாவடி முகவர்களுக்கு அதிமுக தலைவர்கள் வழங்கினர். அப்போது முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி பேசுகையில், திருட்டு வாக்குகளை திரட்டி ஆட்சிக்கு வரும் கட்சி திமுக எனவும், போலி வாக்காளர்களை நீக்கினால் திமுகவினர் திருந்துகிறார்கள், மக்களும் தேர்தல் வாக்குறுதிகளை விட 55 வாக்குறுதிகளை கூறி நிறைவேற்றிவிட்டதாக பொய் கூறி வருகிறார்கள்.
போலி வாக்காளர்கள் எல்லாம் நீக்கி இன்னைக்கு டெத்து அந்த மாதிரி அதே மாதிரி வெளியூருக்கு போயிருக்கிறவங்க எல்லாம் ஓட்டு நீக்கிறாங்க. அதுக்கே அவருக்கு என்ன பயம்னா பாருங்க, அதை செய்யக்கூடாதாமா. நான் இருக்கிற இந்த ஸ்டேட்ல எல்லாம் யாருமே வந்து அதை எதிர்க்கல.
முன்பெல்லாம் இதை செய்வோம் அதை செய்வோம் என்று கூறி ஆட்சி பதவியில் வந்த திமுகவினர் தற்போது செய்யாத பணிகள் செய்துவிட்டதாக பொய் பேசுகிறார்கள்.
இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் எதிர்க்கிறாருன்னா காரணம் என்னன்னா, அந்த திருட்டு ஓட்டு போட்டு ஜெயிக்கிறதுக்கு அவர் நல்ல ஒரு பிரயத்தனம் எடுத்திருக்காங்க.
இவர்களை வீட்டிற்கு அனுப்ப அனைவரும் பாடுபட வேண்டும் என பேசினார்.
ஏன் எப்படின்னா,
அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பொறுப்பாளரும் அம்மா பேரவை மாநில இணை செயலாளருமான பன்னீர்செல்வம் அவர்கள் பேசுகையில், Hosur திமுக MLA Prakash அவர்கள் திமுக ஆட்சியில் குவித்த சொத்துக்கள் ஊழல் பட்டியலை வெளியிட உள்ளோம்.
யாருக்கா தெரியுமா? தெரியாது. ஏதோ வாட்ஸ்அப் குரூப் உருவாக்க சொன்னாங்க, ரைட் பண்ணிட்டான். ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு தமிழகத்தில் நடந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்க சொன்னாங்க, அந்த 11 பேர் தான் சேர்க்க சொன்னாங்கன்னு நிறைய பேர் வச்சுக்கிறீங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy அவர்கள் ஒசூர், தளி, வேப்பனஹள்ளி ஆகிய 3 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என ஆணையிட்டுள்ளார்.
அப்படி கிடையாது.
அதற்காக அதிமுகவினர் ராணுவ சிப்பாய்களாக பணியாற்ற வேண்டும் என பேசினார்.
உங்க தெரு, உங்க வாழ் தான் மொத்தமா போய் பூத்துல உட்கார்ந்து எல்லா வேலையும் பார்க்கறான்.
இதனிடையே 1 மணி நேரங்கள் தொடர்ந்து பேசிய அவர், ஒசூர் மாநகர மேயரின் சொத்து அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளில் மேயர் பதவிக்கு வந்த பிறகு சொத்து குவித்த பட்டியலையும் விரைவில் வெளியிட உள்ளதாக அவர் பேசினார்.
எவ்வளவு மொல்லமானித்தனம், முடிச்ச வைத்தனம். நம்முடைய ஐயா எடப்பாடியார் அறிக்கை வெளியிடுகிறார். இன்னைக்கு எஸ்ஐஆர்ல எவ்வளவு குளறுபடி, எஸ்ஐஆர் எடுக்கவே கூடாதுன்றான். திருட்டு ஓட்டு போட்டு ஆட்சி பிடிச்ச திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின்.
இன்னைக்கு இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் என்ன செஞ்சாரு? 5 ஏக்கர்ல வீடு கட்டிக்கிறார். அதுதான் அவர் செஞ்ச சாதனை. உண்டா இல்லையா? இப்ப போறாரு. நேத்து பார்த்தா வாடு வாடா மக்கள் கூட கேட்கிறாரு. 4.5 வருஷத்துல எவ்வளவு கொள்ளடிச்சு வச்சிருக்கிறாருன்னு விரைவில் பட்டியல் வெளியிட போறோம். இந்த சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவு இந்த திமுக ஆட்சியில கொள்ளடிச்சார் என்ற பட்டியல், ஊழல் பட்டியல் விரைவில் வெளியிடப்படும். எங்க ஐயா சொல்லிட்டாரு, இந்த தொகுதி இங்க இருக்கின்ற திமுக எம்எல்ஏக்கள், கம்யூனிஸ்ட் எம்எல்ஏக்களை தோற்கடித்து இந்த ஒசூர் இந்த கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தினுடைய 3 தொகுதியும் அதிமுக கூட்டணி வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று எங்கள் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த ஒசூரில் இருக்கின்ற மாவட்ட செயலர் ஒய் பிரகாஷ் அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று எங்கள் ஐயா எடப்பாடியார் ஆணையிட்டு இருக்கின்றார். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் எப்படி பணியாற்றணும்? சிப்பாய் போல பணியாற்ற வேண்டும். ராணுவத்திலே எப்படி ஒரு சிப்பாய் நாட்டை காப்பதற்கு இருக்கின்றாரோ அதுபோல நீங்கள் பணியாற்ற வேண்டும். செய்வீங்களா? செய்வீங்களா? அந்த MLA தான் அப்படி கொள்ளடிச்சு வச்சுக்கிறான். அதுக்கு உள்ள எங்க அண்ணன் மாநகராட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர், மாநகராட்சியினுடைய மேயர் 3 வருஷம் ஆச்சு. இந்த மாநகராட்சியினுடைய மேயர் இந்த 3.5 ஆண்டு காலத்தில் எவ்வளவு அரசு பணத்தை கொள்ளையடித்து எவ்வளவு சொத்து சேர்த்து வைத்திருக்கிறார் என்பதை பட்டியலும் விரைவில் வெளியிடப்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன்.